Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை இருபத்தி நாலாம் தேதி நல்லதொரு புதனில் திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கு எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாக்கு எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் அந்த மனப்பான்மையையும் தூண்டச் செய்வேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன் உன்னை. உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்பம் துன்பம் ஏற்றதாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்து கொள்வேன். நீ எந்த விதத்தில் எந்த வடிவத்தில் எந்த உறவு முறையில் வழங்கினாலும் என் உன் கண்முன்னே நிச்சயம் ஒரு நாள் காட்சி கொடுப்பேன். என்னிடம் சரணாகதி அடைந்தவனை இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன். நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அதுதான் உன் முகத்தில் உன் கலவரம். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று, நம்மை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரா என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இனி உன் முகம் பிரதிபலிக்கும் கல கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது, நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்து உள்ளேன். என்னை துன்புறுத்து என்னை தூற்றுபவர்களுக்கே நான் பல நன்மைகளை செய்யும்போது நானே சரணாகதி என்று அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு இந்த சாயப்பா செய்ய மாட்டேனா? இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நடப்பதை மட்டுமே நான் உனக்கு செய்வேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாய் இருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை என்றும் மறந்துவிடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் ஆசீர்வாதங்களுடன் உனக்கு எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும்.
மேலும் உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் என் செல்லமே. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன என்று, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். நீ எதை பற்றியும் கலங்காதே, கவலைப்படாதே. தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதேபோல் யாரிடமும் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும். அதற்காகத்தான் உன் உன் சாயப்பா சொல்கிறேன், யாரிடம் பழகுவதற்கு முன் பேசுவதற்கு முன் சற்று நிதானமாக யோசித்து பேசு என்று. உனது கர்மபலங்கள் காரணமாகத்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன் சாயப்பா உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்துள்ளேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் நிச்சயமாக அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை கூட நான் நன்கு அறிவேன். ஆகவே நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் நேசிக்கிறேன். ஆம் செல்லமே, மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நிச்சயமாக நடக்காது. உனக்கு நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு என் செல்லமே. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் சாயப்பாக உன் சாயப்பா உனக்காகவே இருக்கிறேன். கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். ஆகவே வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தகவல் நிகழ்வு தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது நிச்சயமாக உறுதி. நூறு சதவிகிதம் உறுதி வெற்றி உனக்கு. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசனை செய்து பார்.
எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனுஷ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பிறகு பார், உன் அப்பாவாக அம்மாவாக என்றும் துணையாக இருப்பேன். இனி உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளை, எவ்வளவுக்கெவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஒரு திருப்பம் வந்து உன் வாழ்வை மகிழ வைக்கப் போகிறது. ஆம், நாளை புதனில் திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஆகவே இந்த உலகத்தில் வாழ்வது ஒரே ஒரு முறைதான். பின் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? விட்டு கொடுங்கள், அன்பு காட்டுங்கள், வாழ்வில் வென்றுவிடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். ஆகவே நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வழி கொடுமையானது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே என் செல்லமே. வாழ்க்கை மிகவும் பெரியது. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவீர், இல்லை என்றால் காயப்படுவீர். ஆகவே புரிய வைக்க முயற்சிக்க வேண்டாம். அது உண்மையான உன் உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். ஆகவே நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய், பயப்படுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்படுகின்றாய். பயப்படவே வேண்டாம் என் செல்லமே. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை நாளை காலை பொழுதில், நாளைய புதனில் உனக்காக நிச்சயமாக செய் செய்து கொடுப்பேன். ஆம், திடீர் திருப்பம் கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் முடியும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.